Audio Jungle.
Dear student, welcome to our channel. எல்லாருமே நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு யூடியூப் சேனல்ஸ் இருக்கும். ஆனால் தமிழ் மீடியத்தில் ஒரு கொஞ்சம் ஃபியூ நம்பர்ஸ் மட்டும்தான் இருக்கும். நம்ம முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் எதை சார் பார்க்க போகிறோம் அப்படின்னா, விலங்குலகம் ஃபுல்லாகவே தமிழில் தான் இருக்கும். நோட்ஸும் சரி, கொஷின் டிஸ்கஸும் சரி, மொத்தமும் தமிழில் தான் இருக்கும். நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. All the best. First நம்ம என்ன பற்றி பார்க்கணும், விலங்குலகம். விலங்குகளை பற்றி படிக்க வரோம். விலங்குகள் என்ன சார்னா, சுற்றுப்புற சூழ்நிலை போது உற்று நோக்கும்போது பூமியில் மில்லியன் கணக்கான விலங்குகள் காணப்படுகின்றன. இவ்வளோ தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குதுன்னு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் மில்லியன் கணக்கான விலங்குகள் இருக்குது. சரிங்களா? வெவ்வேறு வகையான விலங்குகள் இருப்பதை நம்மால் ஒரு விலங்குகள்லாம் ஒரே மாதிரி இருக்குதா? எல்லாம் இல்லைங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. அப்போ வெவ்வேறு வகையான இனங்களை நாம் அடையாளம் காண முடியும். இதுவரை எவ்வளோ சார் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்கன்னா, மில்லியனுக்கு அதிகமான விலங்குகள் கண்டறியப்பட்டுள்ளன. மில்லியனுக்கு அதிகமான விலங்குகளானது கண் கண்டறியப்பட்டுள்ளன. தற்போது நாள்தோறும் புது புது விலங்குகளால் கண்டுபிடிக்கப்படுகின்றன. சரியா? எந்த புது புதுசாக வந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரு விலங்கு அது ஒன்று கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. அப்போ விலங்குகளோட எண்ணிக்கையானது கண்டினியூவாக கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? நிறைய விலங்குகளை கண்டுபிடிக்கிறனால விலங்குகளை அடையாளம் காணவும், அவற்றை பெயரிடவும், அதற்கு அதற்குடைய முறைய முறையான இருப்பிடத்தை தேர்ந்தெடுக்கவும் வகைப்பாட்டியல் அவசியம். ஏன்னா வகைப்படுத்தணும், அப்போ தான் என்னென்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ வகைப்பாடானது புதிதாக கண்டுபிட்ட கண்டுபிடிக்கப்பட்ட இனங்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட நிலையான ஒரு நிலையை வழங்கவும் உதவுகிறது. அதுதான் விலங்குலகம். சரி, இந்த விலங்குலகத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினோரு தொகுதிகளாக பிரிச்சிருக்கிறான். இந்த பதினோரு தொகுதியான டீட்டெயில் தான் நம்ம ஃபுல் இந்த லெசன்ஸ் ஃபுல்லாக இங்கே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பதினோரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒன்பது தொகுதிகளானது முதுகுநான் அற்றவையும், மீதி இருக்கிற ரெண்டு தொகுதியும் முதுகுநான் உள்ளவையிலும் வருதுங்க. காடேட் அண்ட் நான் காடேட். சரியா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துளையுடலிகள், அதுக்கு இங்கிலீஷில் போரிஃபெரா. குழியுடலிகள், அதுக்கு என்னங்க? நிடேரியன்ஸ். தேர்டு என்னங்க? டீனோஃபோரா, அது டீனோஃபோரா. ஃபோர்த் என்னங்க? ஆஸ்தி எல்மித்தஸ், அதாவது உருளை புழுக்கள்னு சொல்லுவோம். அஞ்சாவது என்னங்க? பிளாட்டி எல்மித்தஸ், அதாவது தட்டை புழுக்கள். ஆறாவது அனலிடா. ஏழாவது பாருங்கள் கணுக்காலிகள், ஆர்த்தோபோடா. இதுதான் விலங்குலத்தில் மிகப்பெரிய தொகுதி. மூணு விலங்குல ரெண்டு விலங்கு என்னவாசா இருக்குன்னா கணுக்காலிகள் தான் இருக்கும். அடுத்தது மெல்லுடலிகள், இது ரெண்டாவது பெரிய தொகுதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா காடேட், நான் காடேட்டில் எக்கினோடெர்மேட்டா தான் கடைசி. அப்புறம் காடேட்டாவில் மொத்தம் ரெண்டு தொகுதி, ஹெமிகாடேட்டா மற்றும் முதுகுநானுடையவை. இதை பற்றி இதில் பற்றி ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் நம்ம இதில் கண்டினியூவாக பார்க்க போகிறோம்.
இப்போ ஃபஸ்ட்டு வகைப்பாட்டியலை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? இந்த வகைப்பாட்டில் பண்ணால் பத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ரூல்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செல் அடுக்கமைவு, அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் செல்ஸ். செல்ஸ் எப்படி இருக்குது, சிங்கிளாக இருக்கிறா மல்டி செல்லாக இருக்குதான்னு கண்டுபிடிக்கிறது செல் அடுக்கமைவு. அடுத்தது என்னங்க, உடல் சமச்சீர், பாடி சிமெட்ரி, உடலுடைய கட்டமைப்பு. இதை பற்றி டீட்டெயிலாக கண்டினியூவாக பார்த்துட்டே வர போகிறோம். உடல் சமச்சீர் அமைப்பு. அடுத்தது பாருங்கள், உடல் குழி தன்மை, பாடி கேவிட்டி, உடல் குழி இருக்கா இல்லையா, அதை வச்சு கிளாஸிஃபிகேஷன் பண்ணணும். அடுத்தது என்னங்க, செரிமான வடிவங்கள். சிலது பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான செரிமானம் இருக்கும், முழுமையான செரிமானம், முழுமையற்ற செரிமானம். முழுமையான செரிமானம் என்னங்க, என்னங்க இரண்டு திறப்புகள் இருந்தால் முழுமையான செரிமானம், ஆனஸ், மவுத் அண்ட் ஆனஸ். சரியா? சில விலங்குகள் என்ன சார் இருக்குங்க, என்னங்க முழுமையற்ற செரிமானம், ஒரே ஒரு திறப்பு மட்டும்தான் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா என்னங்க, சர்க்குலேஷன், சுற்றோட்டம், ரத்த ஓட்ட மண்டலம், மூடிய வகையாக திறந்த வகையாக, அதை வச்சு கிளாஸிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அடுத்ததுங்க இனப்பெருக்க அமைப்புகள். அது செக்ஸ், பாலின பெருக்கமாக பாலின இன இனப்பெருக்கமான்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி அனிமல்ஸை நமக்கு கிளாஸிஃபிகேஷன் படுத்த முடியும். இப்போ சொன்ன இந்த ஆறு டீட்டெயிலையும் ஒவ்வொன்றா வரிசையாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுதான் நாங்கள் வகைப்பாட்டின் அடிப்படைகள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வகைப்பாட்டின் அடிப்படையில் அந்த கட்டமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் கட்டமைப்பை நாலாக பிரிக்கிறான். அதோட செல் இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்டை பொறுத்து சிலது சிங்கிள் செல்லாக இருக்கலாம், சிலது மல்டி செல்லாக இருக்கலாம், சிலது குரூப் ஆஃப் செல்ஸாக இருக்கலாம். அதை வச்சு நாலாக கிளாஸிஃபிகேஷன் பண்ணுறோம். ஒன்று என்ன சார்னா செல் அளவிலான கட்டமைப்பு, ரெண்டாவது என்னங்க திசு அளவிலான கட்டமைப்பு, மூணாவது என்னங்க உறுப்பு அளவிலான கட்டமைப்பு, நாலாவது என்னங்க உறுப்பு மண்டல அளவிலான கட்டமைப்பு. நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா கட்டமைப்பு நிலைகள் நிலைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதில் மொத்தமாக நாலு சொன்னோம். செல்லோட கட்டமைப்பு என்ன சொன்னோம், அதில் செல் அளவிலான கட்டமைப்பு, திசு அளவிலான கட்டமைப்பு, உறுப்பு அளவிலான கட்டமைப்பு, உறுப்பு மண்டல அளவிலான கட்டமைப்பு. அதில் ஃபஸ்ட்டு என்னங்க செல் அளவிலான கட்டமைப்பு. செல் அளவுனாங்க அடிப்படை அளவிலான கட்டமைப்பானது கடற்பஞ்சுகளில் காணப்படுகிறது. இந்த செல் அளவிலான கட்டமைப்பு எந்த விலங்குகளில் காணப்படுதுன்னா கடற்பஞ்சில் காணப்படுகிறது. அப்போ செல் கட்டமைப்பு என்னங்க, செல்களானது தளர்வாக இணைக்கப்பட்டுள்ளது. நம்ம படிச்சிருப்போம் குரூப் ஆஃப் செல்ஸ், அதாவது செல்கள் ஒன்றாக இணைந்து திசுக்களாக மாற்றப்பட்டிருக்கணும். இங்கவும் செல்கள் எப்படி இருக்கும், ஒன்றுக்கொன்று மிக்ஸ் ஆகி தான் க அட்டாச்மெண்ட் ஆகிருக்கும். ஆனால் அவை எப்படி இருந்திருக்கும், தளர்வாக இணைக்கப்பட்டிருக்கும். அவைகள் திசுக்களாக மாற்றப்படவில்லை அல்லது திசுக்களாக உருவாக்கப்படவில்லை. அப்போ எப்படி சார் ஆகுதுங்க? அப்போ என்ன சார் பண்ணுதுங்க, அந்த செல்களானது தங்களுக்கு தேவையான பணிகளை அவைகள் வேறுபட்டு காணப்படுகின்றன. எனவே அதில் என்ன சார் காணப்படுகிறதுங்க, பனி பகர்வு காணப்படுகிறது. எக்ஸாம்பிள் என்ன சொல்ல முடியும், துளையுடலிகள். அதான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா கடற்பஞ்சு. அப்போ துளையுடை கடற்பஞ்சு துளையுடைகளை சார்ந்தது, துளையுடலிகள் தொகுதியை சார்ந்தது. இது செல் அளவிலான கட்டமைப்பு.
அடுத்தது என்னங்க? திசு அளவிலான கட்டமைப்பு. திசுனா திசுன்னு என்னங்க? என்னங்க அதிகப்படியான செல்கள் இணைந்து ஒரு திசுவாக மாற்றப்பட்டுள்ளன. அதுதான் திசு அளவிலான கட்டமைப்பு. இது மிக மிக சிக்கலான அமைப்பை கொண்டது. பாருங்க, அப்படியே சில விலங்குகளில் ஒரே விதமான தேவை வேலைகளை செய்கின்ற செல்கள் ஒருங்கிணைந்து திசுவை உருவாக்குகின்றன. அப்போ என்னங்க, ஒரே விதமான வேலைகளை செய்கின்ற செல்கள் இணைந்து திசுக்களை உருவாக்குகின்றன. இவைகள் மிகவும் சிக்கலான அமைப்பை கொண்டவை. திசு உருவாக்கம் உடல் கட்டமைப்பு பரிமாணத்தில் முதல் நிலையாகும். எப்போ இந்த பரிமாணத்தில், பரிமாணம் என்னங்க? புதிய இனம் தோன்றதா பரிமாணம். சரியா? திசு உருவாக்கம் எப்போ வந்ததோ பரிமாணத்தில் வளர்ச்சியானது நமக்கு தொடங்குச்சின்னு அர்த்தம். இதில் பின்னாடி டீட்டெயிலாக பார்க்கலாம். எடுத்துக்காட்டு என்னங்க? குழியோட நிலைகள். எக்ஸாம்பிள் பாருங்க, ஹைட்ரா. அடுத்து என்ன சார் கட்டமைப்பு நிலைகள்? உறுப்பு அளவிலான கட்டமைப்பு. இது எங்கே சார் காணப்படுது? உயர்ந்த அளவிலான கட்டமைப்பை கொண்டவை. அப்போ திசுக்கள்லாம் ஒருங்கிணைந்து உறுப்புகளாக மாற்றப்பட்டுள்ளன. நம்ம உடலில் என்னென்ன உறுப்புகள் இருக்குது? என்னங்க, இரைப்பை இருக்குது, கல்லீரல் இருக்குது, கணையம் இருக்குது, சிறுநீரகம் இருக்குது, இனப்பெருக்கம் இருக்குது, டெஸ்டிஸ் இருக்குது, விந்தகம் இருக்குது. அது மாதிரி உறுப்பு நிறையா உறுப்புகள் இருக்குது. ஒவ்வொரு உறுப்பும் ஒரு குறிப்பிட்ட பணிகளை செய்கின்றன. உறுப்பு மண்டலங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட சிறப்பான பணிகளை செய் அப்போ இந்த சொன்ன உறுப்புகளை ஒரு குறிப்பிட்ட பணிகளை செய்யுது. இது எந்த சார் எந்த இடத்துல சார் காணப்படுகிறது? தட்டைப்புழுக்கள் மற்றும் பிற உயர் தொகுதிகளில் காணப்படுகின்றன. அடுத்த கட்டமைப்பு நிலை என்னங்க? உறுப்பு அளவிலான கட்டமைப்பு மண்டலம். இது எங்கே காணப்படுகிறது? வலைதிசை புழுக்கள், கணுக்காலிகள், மெல்லுடலிகள், முட்தோலிகள் மற்றும் தண்டோட விலங்குகள் போன்ற விலங்குகள் உறுப்பு மண்டல கட்டமைப்பு கொண்டு காணப்படுகின்றன. அப்படின்னு என்னங்க? அப்போ முன்னாடி என்ன சார் பார்த்தோம்? ஒவ்வொரு உறுப்பும் ஒரு குறிப்பிட்ட பணிகளை செய்யும். உறுப்பு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா பல உறுப்புகள் சேர்ந்து ஒரு பணிகளை செய்யும். எக்ஸாம்பிள் என்ன பாருங்கள், உணவு மண்டலம், செரிமான மண்டலம் படிச்சிருப்போம். இதில் பாருங்கள், இரைப்பையின் வேலை என்ன? உணவை செரிக்க பயன்படுகிறது. சரியா? பெரு பெருங்குடல் வேலை என்ன? உணவை செரிக்க பயன்படுகிறது. சிறுகுடல் வேலை என்ன? உணவை செரிக்க பயன்படுகிறது. உணவுக்குழல் ஈசோபேகஸ் சொல்லுவோம், அதோட வேலை என்ன? உணவை செரிக்க பயன்படுகிறது. பல்குழல் வேலை என்ன? உணவை செரிக்க பயன்படுகிறது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா உறுப்புகளும் ஒரே மாதிரியான வேலையை செய்யுது. அப்போ ஒரு வேலையை என்ன பண்ணும்? நிறையா செல்கள், நிறைய உறுப்புகள் சேர்ந்து ஒன்றா மாறுது. அதுதான் உறுப்பு மண்டலம். அப்போ உறுப்பு மண்டல அளவிலான கட்டமைப்பு என்னங்க என்னங்க அவைகள் என்னங்க என்னங்க ஒரு குறிப்பிட்ட பணிகளை எல்லா உறுப்புகளும் சேர்ந்து ஒரே பணிகளை சேர்ந்ததான் உறுப்பு மண்டல அளவிலான கட்டமைப்பு. பாருங்கள், ஒவ்வொரு அமைப்பும் ஒரு குறிப்பிட்ட உடலியல் செயல்பாடுகளோடு தொடர்புடையவை. இவை எங்கே சார் இருக்குங்க? உயர் விலங்குகளில் இந்த கட்டமைப்பானது மிக சிறந்த திறனுடைய கட்டமைப்புகளை வெளிப்படுத்துகின்றன. இப்போ நாலு கட்டமைப்பு நம்ம பார்த்தாச்சு.
அடுத்தது பாருங்கள் சார், இந்த கட்டமைப்புன்னு சொன்னோம், எல்லாத்திலும் ஒரே மாதிரி இருக்குன்னா சிலது மிக சிக்கலாக இருக்குங்க. அதில் சில வேறுபாடுகள் நமக்கு இருக்கும். பாருங்கள், விலங்குகளின் வெவ்வேறு குழுக்களில் உள்ள உறுப்பு அமைப்புகள் பல்வேறு வகையான சிக்கல்களை வெளிப்படுத்துகின்றன. அப்போ ஒவ்வொன்றும் சில சிக்கல்கள் இருக்கும். இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள், எடுத்துக்காட்டு சிலர் சொல்லியிருக்கிறான். இப்போ பார்த்தா செரிமான மண்டலம், அதை நமக்கு ரெண்டு வகையாக பிரிக்கிறான். ஒன்று என்ன சார்னா முழுமை முழுமை பெறாத செரிமான மண்டலம், அடுத்து நாங்கள் முழுமையான செரிமான மண்டலம். அதனால் சார் முழுமை பெறாத செரிமான மண்டலம் நாங்கள் அப்படியே பாருங்கள், ஒரே ஒரு வெளிப்புற துளைகளை மட்டும் காணப்படும். அப்போ அப்போனா ஒரு துளை மட்டும்தான் இருக்கும். அது என்னங்க, வாயாகவும் மலத்துளையாகவும் செயல்படுகிறது. அப்போ உணவு எது வழியாக போகும்? அதே துளை வழியாக போகும். தேவையற்ற கழிப்புகள் என்னங்க அதே வழியாக வெளியேற்றப்படும். அது மாதிரி இருந்தால் அப்போ ஒரே ஒரு துளை மட்டும் இருந்தால் அவைகள் முழுமை பெறாத செரிமான மண்டலம். எங்கே சார் காணப்படுகிறது? தட்டை புழுக்களில் இவ்வகை செரிமான மண்டலம் காணப்படுகிறது. முடிஞ்சு போச்சுங்க. அடுத்து என்னங்க, முழுமையான செரிமான மண்டலம். முழுமை என்னங்க, இரண்டு திறப்புகள். என்னங்க, வாய் மற்றும் மலத்துளை. வாய் வழியாக உணவு போகும், மலத்துளை வேற்றாக செரிக்கப்பட உணவானது வெளியேற்றப்படும். அவைகள் முழுமையான செரிமான மண்டலம். எடுத்துக்காட்டு என்னங்க, உருளைப்புழுக்கள் முதல் முதுகு நாண் வரை அயரணிமில் காணப்படும். அடுத்ததுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்கள் வச்சு பிரிச்சிருப்பா சுற்றோட்ட மண்டலம். சில இதில் பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்கள் இருக்கும், சில விலங்குகளில் ரத்த குழாய்கள் இருக்குது. அதை பேஸ் பண்ணி அவன் ரெண்டாக பிரிச்சிருக்கிறான். ஒன்று என்ன சார்னா திறந்த வகை சுற்றோட்ட மண்டலம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூடிய வகை சுற்றோட்ட மண்டலம். திறந்த வகை என்னங்க, ரத்த நாளங்கள் ரத்த நாளங்கள் காணப்படுவதில்லை, ரத்தமானது திசுக்களுக்கு இடையே பரவி காணப்படும். அப்போ ரத்த நாளங்கள் இருக்காது. அப்போ என்ன சார் அவங்க, அப்போ அந்த திசுக்களானது ரத்தத்தில் நனைஞ்சிருக்கும், ரத்தத்தில் இருக்கும். அவைகள் திசுக்கள் நேரடியாக தனக்கு தேவையான உணவுகள் எடுத்துக்குவார், தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுவார். எடுத்துக்காட்டு என்னங்க, கண்ணுக்காளிகள், மெல்லுடலிகள், முட்தோலிகள் மற்றும் வாழ்நாளிகள். அது நல்லா பார்க்கணும், வாழ்நாளிகள் மட்டும் காணப்படுகிறது. அடுத்து என்னங்க, மூடிய வகை சுற்றோட்ட மண்டலம். மூடிய வகை என்னங்க, ரத்தம் பல்வேறு அளவுடைய இரத்த குழாய்கள் மூலம் எடுத்து செல்லப்படுகிறது. மொத்தம் நீ படிச்சிருப்பீங்க மூணு வகையான இரத்த குழாய். என்ன இருக்கு, தமனி, சிரை, இரத்த நுண்தந்திகள். தமனி என்னங்க, நம்ம படிச்சிருப்போம் ஆக்சினேட்டட் பிளட்டு படிச்சிருப்போம். எக்ஸப்ட் அப்போ எல்லா எல்லா தமிழிலும் ஆக்சினேட்டட் எக்ஸப்ட் பல்முனரி, பல்முனரி ஆர்டரியும் படிச்சிருப்போம். அதே மாதிரி சிறைனா டீஆக்சின் பெட் அசுத்தத்தை கொண்டு போவார் பல்முனரி சிறையை தவிர. ரத்த நாளங்களோட வேலை என்னங்க, வாயு பரிமாற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எந்த விலங்குகளை காணப்படுகிறதுங்க, வலைதசை புழுக்கள் மற்றும் முதுகு நாளில் காணப்படுகிறது. இதை வச்சு நமக்கு கிளாசிஃபிகேஷன் பார்க்குறாங்க.